மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள வந்தாறு மூலையிலிருந்து களுவங்கேணி நோக்கி பயணித்த கார் வீதி இரண்டாவது மைல்கல் பகுதியில் வேக கட்டுப்பாட்டை மீறி வீதியை விட்டு விலகி பனை மரத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் காரை செலுத்தி சென்றவர் மற்றும் பதினைந்து வயது சிறுமி உயிரிழந்ததுடன் பெண்ணொருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு சின்ன ஊரணி கருவப்பங்கேணி செயலின் வீதி இரண்டாம் குறுக்கை சேர்ந்த ஜெயந்திரகுமார் சஞ்சய், கருவப்பங்கேணி மற்றும் நாவலூர் வீதியை சேர்ந்த பதினைந்து வயது சிறுமியான பிரதீபன் தவஸ்வாணி ஆகிய இருவருமே உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த குறித்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டிலிருந்து வரும் நிலையில் உயிரிழந்த சிறுமியான மகளுடன் கருவப்பங்கேணியில் உள்ள அவர்களது பன்றி வளர்க்கும் பண்ணையை பார்ப்பதற்காக இன்று அதிகாலை கார் சாரதியுடன் பயணித்த போது விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் உயிரிழந்தவர்களின் சடலம் மட்டு போதனா வைத்தியசாலை பிரேத அறையில் பிரேத பரிசோதனைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.